பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மேலே அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் பொழியட்டுமாக என்ன பிரார்த்தனை ஆரம்பிக்கின்றேன். சிந்தனை நிலா பகுதியினூடாக இன்றைய தினம் நம்ம பார்க்க இருக்கிற செய்தி என்ன அப்படின்னா, தர்மங்கள் சிரிக்கின்றன எனக்கூடிய துணிப்பொருளை தான் நம்ம இந்த செய்தியை அறிந்து கொள்ளலாம். ஒரு ஊர்ல ஒரு வயசான தையல்காரரு வாழ்ந்துகிட்டு வாராரு. அவரு தையல் வேலைகளை கொஞ்சம் சித்தகராக இருந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தைக்கக்கூடியவராக இருந்து அதிக வாடிக்கையாளர்களை அந்த தையல்காரர் வந்துகிட்டு பெற்றுக்கொள்றாரு. நிறைய வாடிக்கையாளர்கள் மூலமாக தையல் அழகாக ஒரு ஸ்டைலாக ஒரு ஒரு புதுவிதமாக தைச்சி அதிக வாடிக்கையாளர்கள் அந்த தையல்காரரை நாடி வந்துக்கிருக்கிறாங்க. அப்போது நல்ல அதனால நல்ல பணமும் சம்பாதிச்சு ஒரு லட்சாதிபதி அப்படிங்கிற அளவுக்கு அந்த நிறைய கடைகள் போட்டு அப்படிங்கிற ஒரு செட்டப்ல இருக்கிறார், பணக்காரர் அப்படிங்கிற அளவுக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு ஏழை யாசகர் வந்த கடைக்காரரிட வந்த தையல்காரர் வந்து கேட்கிறாரு, தையல்காரரே, நீங்க நிறைய பணம் சம்பாதிச்சிட்டீங்க, நிறைய காசு பணம் மறைக்கிறீங்க, நிறைய வந்துகிட்டு பங்களாவெல்லாம் கட்டியிருக்கிறீங்க, அஹ் நீங்க வந்துகிட்டு ஏழைகளுக்கு கொடுப்பதாக தெரியலையே, ஏன் நீங்க ஏழைகளுக்கு கொடுக்காம இருக்கீங்க? உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே, நீங்க கொடுக்குற அளவுக்கு இருக்கிறீங்க, அப்ப ஏன் நீங்க ஏழைகளுக்கு கொடுக்காம இருக்கிறீங்க அப்படின்னு தைய தையல்காரர்கிட்ட அந்த ஏழை யாசகர் கூறுகிறான். கூறிட்டு சொல்லுகிறான் ஏழை யாசகர், ஊரில் உள்ள இறைச்சி கடைக்கார பாருங்க, அதிக பணம் சம்பாதிக்கல அந்த ஆளு, இருந்த ஒரு நாள்தோறும் ஏழைகளுக்கு இறைச்சி கொடுக்குறாரு. அதே போன்ற காய்கறிக்காரரை பாருங்க, அதிக பணம் அவர் சம்பாதிக்கல, இருந்து நாள்தோறும் ஏழைகளுக்கு காய்கறி கொடுக்குறார் அவர்கிட்ட இருக்கிறது. அதே போன்று பால்காரரை பாருங்கள், அதிக பணம் சம்பாதிக்கல, இருந்தாலும் என்ன செய்யறாரு, ஏழைகளுக்கு ஒரு தொகை பாலை ஒதுக்கி அந்த ஏழைகளுக்கு பாலை கொடுக்குறாரு. எல்லாமே எல்லா வசதிக்கும் நீங்க இருந்துகிட்டு நீங்க எதுக்கும் நீங்க வந்துட்டு தர்மம் எதுவும் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அஹ் யாசகர் இருக்கிறாரு. அப்போது தையல்காரர் எந்த பதிலும் அளிக்காம சிரிச்சு விட்டு தன்னை வேலைகளை மாத்திரம் செஞ்சு கொண்டு இருக்கிறாரு. இதுல இதை பாத்துக்கிட்டு நம்ம நம்ம சொல்லி இருக்கிறோம், ஏதாவது கொடுப்பான்னு சொல்லி இருக்கிறோம், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாம எந்த பதிலும் சொல்லாம அவரை வேலையத்தில செஞ்சுக்கு இருக்கிறாரு அப்படின்னு போட்டு அந்த இடத்த காலி காலி செய்கிறான் அந்த யாசகர். சென்றது மட்டும் இல்லாம என்ன செய்யறான், ஊருல மூளை முடுக்கலாம் எல்லார்ட்டையும் குருத்த தையக்காரரை பத்தி இவரை பாருங்க, இப்படி நிறைய பணம் இருக்குது, நிறைய இது இருக்குது, அதனால யாருக்கும் தர்மம் கொடுக்காருல, இவன் ஒரு கஞ்சன் அப்படிங்கிற மாதிரி அந்த யாஸ் அந்த தையக்காரரை பத்தி கேவலமாக ஒரு சித்தீகரிச்சு கூறுகிறார். இதை கண்ட ஊரு மக்களும், ஆமா இல்ல இவன்ட்ட நிறைய பணம் இருக்குது, ஏழைகளுக்கு கொடுக்கான இல்லையே என்று அவரை ஒரு ஒதுக்கி வச்ச மாதிரி இருக்கிறார். காலங்கள் உருண்டோடிக்கொண்டு இருக்கிறது. அப்ப இருக்கும்போது இந்த குருத்த தையக்காரர் என்கிறாரு, வயது வயது முதிர்ந்த காரணமாக அவர் நோயை படுறாரு. நோயை கூட விசாரிக்க போகாத அளவுக்கு அந்த மக்கள் இருக்கிறதுக்காக இந்த யாசகர், இந்த ஏழை இந்த யாசகர் கண்ணி அந்த கேட்டு வந்த பிச்சைக்காரன் அவன் வந்து கூட சொன்ன செய்திகளால ஊர் மக்களை நம்பி அவர் நோய் விசாரிக்க போல மரணிச்சு விட்டாரு. அந்த மரணத்துக்கு கூட ஊர் மக்கள் பெரும்பாலும் போகாத நிலைமைக்கு தள்ளப்பட்டாரு. அவன் ஏழை யாசகருடைய அவன் சொல்களால கேவலம் கட்ட இவர் ஒரு கஞ்சா அப்படி இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு செய்திகளை சித்தரிச்சு மக்கள் மத்தியிலேயும் ஒரு கேவலமான இழிவான பேரு வந்துச்சு. அவரு தையக்காரன் வந்துட்டு மரணிச்சது பிறகு இந்த இறைச்சி கடைக்காரன், இந்த காய்கறி கடைக்காரன், இந்த பால்காரன் எல்லாரும் இணைஞ்சிறாங்க. அவங்க கொடுத்த தர்மத்தை அப்படி நிப்பாட்டுறாங்க. கொடுத்துக்கு இருந்தவங்க வெறும் மரணிச்சத்தோட நிப்பாட்டுறாங்க. இது குறித்து ஊர் மக்கள் என்ன செய்யறாங்க, இறைச்சி கடைக்காரன்ட்ட, காய்கறி கடைக்காரன்ட்ட, பால்காரன்ட்ட வினவுறாங்க, நீங்க கொடுத்துக்கு இருந்தீங்கல்ல, தர்மம் செஞ்சுக்கு இருந்தீங்கல்ல, இப்ப ஏன் தராம இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு அந்த காய்கறிக்காரன், இறைச்சி கடைக்காரன், பால்காரன் என்ன சொல்றாருங்க, தையல்காரன் இருந்தாரு, அவர் தான் எங்களுக்கு நாள்தோறும் எங்களுக்கு பணத்தை தந்து எங்களுக்கு இந்த ஏழை மக்களுக்கு எங்கிட்ட இருக்கக்கூடிய தானியத்தை கொடுந்துருங்க, இந்த ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பணம் தருவாரு, அவர் தான் மரணிச்சுட்டாரு, எப்படி நாங்க கொடுக்குறோங்கிறார். உறவுகளை நம்ம புரிய வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, நம்மள கேவலமாக பேசுவான், நம்ம கேவலமாக சித்தரிப்பான், அவனை கணக்கெடுக்க. அதே போல சிலவங்க நம்மளை என்ன செஞ்சிருவாங்க, பனிக்கட்டி பனித்துளியை விட பரிசுத்தமான ஆளு அப்படிமா அவங்களே கணக்கெடுக்காது. ஏன்னு சொன்னாரு, இவர்களால நமக்கு நல்லது நடக்க போறதும் இல்லை, இவர்களால கெட்டது நடக்க போறதும் இல்ல. இவர்களை பத்தி யோசிச்சுக்கு இருந்தா நமது மண்டை தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய நிலைமை ஆகிடும். ஏன்னு சொன்னா இவங்களை இவங்க இவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க நல்லா பேசுறாங்களா, இவங்க கீழே கெட்டா பேசுறாங்கன்னு பார்த்த முடியும் நம்ம செயற்பாடுகளை நம்ம ஒரு போதும் செய்யவே முடியாது. நம்ம செய்யக்கூடிய இது நம்ம செயற்பாடு இறைவனுக்கு பொருந்தி இருக்கிறதா, இறைவனுக்கு ஏற்றால் போல் இருக்கிறதா, நம்ம ஹலாலா சந்திக்கிறோமா, நம்ம ஹலாலா சம்பாதிக்கிறோமா, நம்ம செய்யக்கூடிய செயல் இறைவனுக்கு பொறுத்ததாக இருக்கிறதா என்பதை மாத்திரம் நம்ம குறியாக இருக்க வேண்டும் தோழர்களே. நம்ம எவன் என்ன பேசினா பிரச்சனை இல்லை, நம்ம கணக்கெடுக்க நம்ம செய்யக்கூடிய இன்னமலாமான பின்னியார் எண்ணங்களை பொறுக்கா செயல்கள் அனைத்தும் அவைகளாம் முதலாவது கதீசாக இருக்கிறது. நம்மளோட எண்ணம் தூய்மையாக இருந்தால் நம்ம வெற்றியை இலகுவா அடைச்சிடலாம். நம்மளோட எண்ணம் மோசமாக இருந்தால் நம்ம வெற்றியை மலையில ஒன்று மலையில நம்ம கீழே தான் இருப்போம். ஈச்சம்பழத்தின் துண்டை கொடுத்தேனும் நரக வேதனையிலிருந்து தப்பிச்சு கொள்ளுங்கள் என்று நபிகளாக கூறுகிறார்கள். நம்ம செய்யக்கூடிய செயல் இடது கைக்கா தெரிகிறது, வலது கையா தெரியக்கூடாது. வலது கையால் கொடுக்கிறது இடது கையா தெரியக்கூடாது. அவ்வாறுதான் நம்ம அவன் பார்க்கணும், நம்ம சம்பாதிச்சு கொடுக்கறத அவன் பார்க்கணும்ன்றதுக்காக நம்ம பார்க்க கூடாது. நம்மளை எண்ணம் தூய்மையா இருந்து நம்ம செய்கின்றோமா அதை மாத்திரமே நம்ம கவனிக்கிறோம் தோழர்களே. சொல்லிக்கொண்டு எனது இந்த சிற்று உரையிலிருந்து நம்ம நம்மளும் நம்ம அவன் பாப்பான் இவன் பாப்பான்னு மற்றவர்களுக்காக வாழ்வதை விட நமக்காக நாம் நம்ம இறைவனுக்கு ஏற்றாற்போல் வாழ்பவர்களாக என்னையும் உங்களையும் இறைவன் ஆக்கிர புரிவானாக என்று விடைபெறுவதற்கு முன்னாடி ஒரு சிறிய செய்தியை சொல்லிக்கிறோம். அன்புக்குரிய தோழர்களே, நம்ம இந்த வீடியோக்களை பதிவேற்றம் செல்ல நம்ம IRAKKAY TV எனக்கூடிய தளத்தின் ஊடாகத்தான் நம்ம வீடியோக்களை நம்ம பதிவு செய்கிறோம். இதனால நம்ம நிறைய வீடியோக்களை நம்ம பதிவேற்றம் செய்கிற இஸ்லாமிய சம்பந்தப்பட்ட நற்சிந்தைகள் சம்பந்தப்பட்ட விடயங்களை பதிவிறக்கம் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால எமது யூடியூப் சேனல் இயங்கிக் கொண்டிருக்கிற IRAKKAY TV உடைய, அதே போன்று எமது FACEBOOK தளம் இருக்கிறது, அதே போல எமது TIK TOK தளம் இருக்கிறது, அதே போல இன்ஸ்டாகிராம் இருக்கின்றது. அதிலெல்லாம் நீங்க இணைஞ்சி இதுக்கு பூரண ஒத்துழைப்புகளை தருமாறு கேட்டு உங்களை வந்து விடைபெறுகிறேன். வாஹிர் தௌலானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.